ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? என் செடி எப்படி இருந்துச்சுன்ட்டு. அந்த செடி இன்னைக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி நிற்கிறாங்கன்ட்டு. இன்னைக்கு தூங்கவே இல்லை நான். நைட்டு ஃபுல்லாக வந்திருந்து தண்ணி விட்டு விட்டு தண்ணி விட்டு தண்ணி விட்டு விட்டுட்டு இருப்பேன். எப்படி இருக்காங்க? நேற்றுக்கு எப்படி போய் இப்படி மாடிஞ்சு வாடி போகிற மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு நேற்று நைட்டு ஃபுல்லாவுமே அப்பப்போ வந்து தண்ணி விட்டு தண்ணி விட்டு அவங்களுக்கு உயிர் கொடுத்துட்டேன் நான். இவங்க என்னை பூத்த பூ நேற்று நிறைய பூ பறித்தேன், வந்துட்டாங்க. பரவாயில்ல. ஒரு நாள் கூட நான் லேட்டாக இருந்தான்னா இறந்தே போயிருப்பாங்க. அதாவது மனுஷன் வந்து உயிர் போகிற கண்டிஷனில் இருப்பாங்கல்ல, அப்படியே உயிர் போகிறதுக்காக தண்ணி தண்ணின்னு கேட்குற மாதிரி நான் வந்து பார்க்குறப்போ அவங்க அப்படி இப்படியே மடிஞ்சு மாஞ்சு கிடந்தாங்க. சரியா? நைட்டு ஃபுல்லாக நேற்று வேலைக்கு போனேன், வறுக்க போனேன். வறுக்க போயிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு அம்மை போட்டு இன்னைக்கு எத்தனை நாள்? 2ஆம் தேதி, 2 3 4 3ஆம் தேதி, 4 5 6 7. இன்னைக்கு எத்தனாம் தேதி? முதல்ல இன்னைக்கு தேதி 7. ஓ 3 4 5 6 7. இன்னைக்கு 5 நாள் ஆச்சு. சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்திட்ட வராத வராத வராத. ஏன்னா அம்மைங்கிறது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மனோட கோபம், அம்மனோட உக்ரம்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க அம்மனுக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு. சில என்னெல்லாமோ சொல்கிறாங்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் சும்மாங்க. இது வந்து வைரஸ், இது வந்து ஒரு வைரஸ் ஃபீவர் தான். ஃபீவரு வைரஸ் தாக்குதல் தான். ஏன்னா என்னைய வந்து வந்த உடனே குளிக்கக்கூடாது, 3க்கு தான், ஏன்னா 5க்கு தான் குளிக்கணும், 8க்கு தான், 1ஆம் தண்ணி 2ஆம் தண்ணி 3ஆம் தண்ணி என்னெல்லாமோ சொன்னாங்க. வீட்டில் கடுகு பொட்டக்கூடாது. நான் எல்லாமே பண்ணேங்க, எல்லாமே பண்ணேன். என்ன எந்த ஒரு வைத்தியமும் நான் பண்ணலை. சரியா? எல்லாமே பண்ணேன். சாப்பிட்டேன், எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டேன். பிடிச்ச இடங்களுக்கு போகலை. ஏன்னா மற்றவங்களுக்கு தொத்திரக்கூடாதுல்ல, வந்துடக்கூடாதுல்ல. இது வைரஸ்ன்னு நமக்கு தெரியுது. அதனால் மற்றவங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் அடங்கி உட்காந்துட்டேன். அதை தவிர பாக்கி எல்லாமே பண்ணேன். டெய்லி 2 நேரம் குளிப்பேன். வந்த முதல் நாள்ல இருந்து காலையில் நைட்டு குளிப்பேன். நேற்றுக்கு 3 நேரம் குளிச்சிருக்கேன். காலைல குளிச்சிருக்கேன், நைட்டு குளிச்சிருக்கேன், அப்புறம் ஈவினிங் குளிச்சிருக்கேன். வறுக்க போயிட்டு வந்துட்டு திரும்ப குளிச்சிருக்கேன். ஆனால் வறுக்க போகிறப்ப எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா ஹீட்டு ஆஃபீஸில் வந்து நம்ம ஹீட்டில் தானே அந்த மசாலா வறுக்கிறது. வறுக்கிறப்போ எனக்கு அந்த ஹீட்டில் நிறைய வந்துருமோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய அப்பாட்ட சொல்லிட்டு போனேன், அப்பா வறுக்க போகிறேன், எனக்கு வந்துடக்கூடாது திரும்ப அப்படின்ட்டு. அப்படியே எதுவுமே இல்லைங்க. எனக்கு வந்த அடையாளம் இது வந்து நேற்றைக்கு வந்துச்சுன்னு சொன்னேன்ல, ஆனால் இது அதில் இது முகப்பருவு பார்த்தீங்களா, இது முகப்பருவு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நான் லைட்டாக வந்தோன்னே அதுதான் வருது போல இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இது முகப்பருவு. முகத்தில் எங்கேயுமே வரல. காது, கழுத்து, உடம்பு, தலை, கை, கால் எல்லா இடம் வந்துச்சு. ஆனால் முகத்தில் வரல. சரியா? அது மாதிரி நான் குளிச்சு குளிச்சு இருந்தனால தான் எனக்கு அதிகமாக போடலை. நம்ம குளிக்காமல் இருந்தோம்னா கண்டிப்பாக இன்னும் இன்னும் பாடி ஹீட்டில் போட தான் செய்யும். இது அறியாமையினால் மக்கள் வந்து சாமி இது அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த சில பேரை பார்த்தா கணக்கு கேட்க வரைக்கும் போகிறாங்க. அம்மன் போட்டோ, இந்த அம்மை போட்ட உடனே, அம்மை நோய், அதாவது சிக்கன் பாக்ஸ் போட்ட உடனே குறி கேட்க போயிடுறாங்க சில பேர். அம்மாவுடைய இது ஏதோ, அம்மனோட இது ஏதோ இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து இதுக்கு எதிரெல்லாம் இல்லை, நான் ஏன் அனுபவத்தை சொல்கிறேன். இது ஒரு நோய், இது ஒரு நோய் தாக்குதல். சரியா? நான் டெய்லி 2 நேரம் குளித்தேன். ஆனால் ஹார்டான துணி வச்சு துடைக்கக்கூடாதுங்கிறதுக்கு சாப்பிட்டா அது உடையிற இடம்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்னென்னா உடைக்கிறேன்ல, அதனால தான் 2 நேரம் 3 நேரம் குளிக்கிறது. சரியா? ஆனால் எனக்கு ரொம்ப அந்த அளவுக்கெல்லாம் பாதிக்கலை. ஒருத்திக்கிட்ட வராத வராதன்னு சொன்னேன், அதையும் மீறி வந்து நிற்கிறா பாருங்க. எவ்வளோ சொன்னேன், நீ வராத, இது நோய் பரவ. இவளுக்கெல்லாம் வந்து நான் பார்க்கவே மாட்டேன், அவளே அனுபவிச்சுக்கிட்டு போவா. எனக்கு என்ன படுத்தானா எனக்கு தெரியவே தெரியாது. சொல்லிட்டேன் நான் வராதன்ட்டு, அதையும் மீறி வந்துக்கிட்டு நான் நிற்கிறேன். நான் என்ன பண்ணுறது? உன்னை யாரு பார்த்துப்பா? ஒரு பாச டைலாக் வேற. ஆமாம், யார் பார்த்துப்பா? உனக்கு ஒரு தண்ணி தரதுக்கு யார் இருக்கா? அதான் ஓடி வந்தேன். இங்கே வந்துட்டு ஃபோன் பேசுகிறா. அவள் எல்லாம் சாப்பிட்றா, அவள் எதையுமே பார்க்க மாட்டேங்கிறா. ஃபோனில் ஃபேமிலிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது எப்படி?
பத்தியம் பாரு. பத்தியம் பார்க்காம இருந்தா ஏன்
பத்தியமும் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாண்டே, நீ உன் வேலையை பாரு.
அவிச்சு மட்டும் கரெக்டாக போடு.
எல்லாருக்கும் இங்கே வந்து தகவல் கொடுக்கறது. அவள் எல்லாம் சாப்பிட்றா, அவள் அதை எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு. அடுத்து அதுக்கப்புறம் வேப்பலை கொண்டு வரணும்னு நினச்சி மறந்து போனேன். இதில் ஒரு டயலாக் வேற, வேப்பலை எனக்கு கொண்டு வரணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்னு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன், என் ஃபேமிலிக்கும் சொல்லிட்டேன் எல்லாருக்கும்.
இவ படுத்தா நான் பார்க்க மாட்டேன், சொல்லிட்டேன். ஆல்ரெடி சுகரு, ஹை சுகரு வந்தால் எனக்கு தெரியாது, அவ்வளோதான். நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். ஆமாம், போடி இல்லை, பார்க்க மாட்டேன். நான் சொல்லு மீறி நீ வந்திருக்க, வராத வராத, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், நான் என்னை நான் பார்த்துக்கிறேன், வராத, நான் தனிமையில் இருக்கிறதுக்காக நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். ஆமாம், சரிங்க, பாய்ங்க.